ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி கரிநாள், தை திருநாளோட மூணாவது நாள் பொங்கல் முடிஞ்சு கரிநாள். இன்றைக்கி ஜல்லிக்கட்டெல்லாம் இருக்கும். ஏர் ஓட்டுற மாடுகளுக்கும் அந்த வண்டி ஓட்டுற மாடுகளுக்கும் இன்றைக்கி கொண்டாடுவாங்க அந்த திருநாள். இன்றைக்கி இந்த கோலம் 7 புள்ளி 4 முடிய புள்ளி வச்சுக்கோங்க, சந்து புள்ளி. இந்த மாதிரி ஒரு சக்கரம் மாதிரி இந்த டிசைன் வரும். இந்த கோலம் ரொம்ப அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோலம். அதனால் அடிக்கடி இது பெரிய கோலமாகவும் போடலாம். ஒரு நாளைக்கு இது பெரிய கோலம் போட்டு காட்டுறேன். இன்றைக்கி இந்த சின்ன கோலம் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி ஜல்லிக்கட்டு எங்கள் ஊர்லலாம் ஜல்லிக்கட்டு வச்சுருப்பாங்க. அப்போது இந்த மாடுகளுக்கெல்லாம் அந்த ஏர் ஓட்டுற மாடுகள் வண்டியெல்லாம் மாட்டு வண்டி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி தான் அது செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாடுகளுக்கெல்லாம் குளிக்க வச்சு சாயம் பூசி புது கயிறுலாம் வாங்கி போட்டு சங்கெல்லாம் கோர்த்து போடுவாங்க அந்த கயிறில். ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி எல்லாருமே எங்கள் ஊரில் எல்லோரும் அந்த ஜல்லிக்கட்டு பார்க்க போவாங்க. அது மாடு பிடிக்கிறது அவங்க வந்து ரொம்ப பயமாக இருக்கும் அந்த மாடு பிடிக்கிறதெல்லாம். முன்னையெல்லாம் நிறைய பேர் மாடு பிடிப்பாங்க, காயம் ஆகிடும், ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக வேண்டி இருக்கும். அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய நடந்திருக்கு, பார்த்துருக்கேன். அது இருந்தாலும் அவங்க வீரத்தை வந்து அவங்க திறமை வீரத்தை வந்து வெளிப்படுத்துகிறனால இன்றைக்கி எல்லாம் இளைஞர்கள்லாம் நிறைய பேர் இன்றைக்கி மாடு பிடிக்கிற விழாவில் கலந்துக்குவாங்க. நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். எல்லோரும் சந்தோஷப்படுங்க, சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி மூணாவது நாள் பொங்கல் திருநாளை நிறைவு செய்கிற நாள். கோலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். நிறைய கண்டென்ட்டோட நான் வேறு வேறு புது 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 கண்டென்ட்டில் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் நான் நிறைய வீடியோக்கள் போட முடியும். மேலும் மேலும் எனக்கும் ஒரு என்கரேஜாக இருக்கும்.
நன்றி. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். Thank you.